omsakthi வெளிச்சம் நிகழ்ச்சியின் இந்த பகுதியில் ஜீவன் முக்தி நிலையில் இருக்கும் சித்தர்களின் ஆற்றல்களை பற்றியும் மேல்மருவத்தூர் குருபீடத்தில் உயிரோட்டமாக இருந்து அருள் பாலிக்கும் அருள்மிகு bangaru Amma அவர்களை வழிபடும் முறைகளை பற்றியும் தொடராக நாம் காணவிருக்கிறோம்.
புராணங்களின்படி யுகங்கள் நான்கு: கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம். ராமர் திரேதாயுகத்தில் பிறந்தார் எனப்படுகிறது. கிருஷ்ணர் மற்றும் பலராமர் துவாபர யுகத்தில் பிறந்தவர்கள் என சொல்லப்படுகின்றது. அதன் பிறகு பல்வேறு தெய்வ தூதுவர்கள் பூமியில் பிறந்து மக்களுக்கு அருள் பாலித்தார்கள் என்ற செய்திகளையும் நாம் அறிவோம். ஆனால் இந்த கலியுகத்தில் சிக்கித் தவிக்கும் ஆன்மாக்களை ஆன்மீகத்தின் பக்கம் திசை திருப்பி பாமரனும் எளிதாய் பற்றி கொண்டு கரையேறும் விதமாக முப்பெரும் தெய்வங்களையும் தேவாதி தேவர்களையும் அணு முதல் இந்த மனித இனம் வரை படைத்த அந்த ஆதி பரம்பொருளே மருவத்தூர் மண்ணிலே சுயம்புவாக வெளிப்பட்டு அடிகளாரின் ஆன்மாவை தன்வயப்படுத்திக் கொண்டு தனது அவதார நோக்கத்தையும் மாபெரும் ஆன்மீக சாம்ராஜ்யம் உருவாக இருப்பதையும் அடிகளாரின் மூலமாக வெளிப்படுத்தினாள்.
பாலகன் பாலகன் என்று வாய் நிறைய அழைத்த ஆதி பரம்பொருள் தன் மகனை மகானாக உருவேற்றி ஆன்மீக குருவாக நமக்கு வழங்கினாள். முக்காலமும் உணர்ந்த முற்பிறவி சித்தராக நம்மோடு உறவாடிய Amma அவர்களின் திருவாயிலிருந்து உதிர்த்த அத்தனை சொற்களும் அருள்வாக்குகளாக மலர்ந்தன. மூவருக்கும் தேவருக்கும் பல்வேறு முனிவருக்கும் எட்டாத அந்த ஆதி சக்தி பாலகனை தன்வயப்படுத்தி வெளிப்பட்டு மக்களோடு மகனே மகளே என்று உரிமையோடு உறவாடினாள். ஆதி Parasakthi யின் அருள்வாக்கின் மூலம் பிணி நீங்கி பலன் பெற்ற ஆன்மாக்கள்தான் எத்தனை எத்தனை. தேடி வந்து வரம் பெற்று வாழ்வில் உயர்ந்தவர்கள்தான் எத்தனை எத்தனை. காண கிடைக்காத பல்வேறு சித்தாடல்களை கண்டு வியப்புற்ற சம்பவங்கள்தான் எத்தனை எத்தனை. முற்பிறவி ரகசியங்களை தெரிந்து கொண்டு முக்தியடைந்தவர்கள்தான் எத்தனை எத்தனை. Amma நீயே கதி என்று அவளிடம் சரணாகதி அடைந்த ஆன்மாக்கள்தான் எத்தனை எத்தனை. உடற்பிணி, மனப்பிணி, பாவப்பிணி என்று சகல துன்பங்களோடு வழிதாங்காமல் ஓடி வந்த மக்களை அருள்வாக்கின் மூலமாக அரவணைத்து மகனே மகளே நான் இருக்கிறேன் கலங்காதே என்று தாயன்போடு அவள் காட்டிய அருள் பாசத்தையும் அன்னையின் இந்த அவதார மகிமைகளையும் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
ஒன்று, தெய்வ நம்பிக்கை, தெய்வ பக்தி, ஆன்மீக உணர்வுகளை ஊட்டவே இந்த அவதாரம். இரண்டு, பெண் குலத்தை ஆன்மீக வழியில் உயர்வுபடுத்தவே இந்த அவதாரம். மூன்று, அடித்தளத்து மக்களையும் ஆன்மீக வழியில் உயர்வுபடுத்தவே இந்த அவதாரம் என்று தனது அவதார நோக்கத்தை வெளிப்படுத்திய அன்னை தனது அவதார நோக்கங்களை நிறைவேற்றிய பேரானந்த பூரிப்பில் தனது ஸ்தூல வடிவ குருமேனியை பூமிக்குள் விதைத்து காலத்தால் அழியாத குருபீட மேடையில் அமர்ந்து உயிரோட்டமாக அருளாசி வழங்கி வருகின்றாள்.
இத்துணை காலமாக குருவின் ஸ்தூல திருமேனியோடு நேரடியாக பேசி பலன் பெற்ற நாமெல்லாம் ஜீவன் முக்தி நிலையில் உயிர்ப்போடு இன்னும் அதீத சக்தி நிலையில் இருக்கும் குருவை எப்படி தொடர்பு கொள்வது என்று வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு நாம் சித்தர்களை பற்றியும் அவர்களின் நெறிமுறைகளை பற்றியும் ஜீவசமாதி மற்றும் அதன் ஆற்றல்களை பற்றியும் தெரிந்து கொள்வது மிகவும் இன்றியமையாதது.
ஜீவ சமாதி, அதாவது ஆதியாகிய பரம்பொருளிடம் இருந்து வந்த ஜீவனை சமன் செய்வதே ஜீவ சமாதி. சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், யோகிகள் இவர்களெல்லாம் மனதை வென்று வாழ்க்கையில் கடுமையான தவ ஒழுக்கங்களை கடைபிடித்து அதை தனது ஸ்தூல உடலின் இறுதி மூச்சு வரை பின்பற்றி தனது உடலையும் உள்ளத்தையும் மாசில்லாமல் பேணி காத்து நெறிமுறையோடு வாழ்வார்கள். இப்படி அலைமோதும் ஜீவனை ஒருநிலைப்படுத்தி தன்னை மகானாக உயர்த்தி கொண்டு தன்னை நாடி வரும் மக்களுக்கு ஆன்மீக ருசியை வழங்குவார்கள். ஆதி பரம்பொருளின் கட்டளைப்படி இந்த உலகில் சில காலம் ஸ்தூல உடலோடு தங்கியிருந்து தான் வந்த காரியத்தை நிறைவேற்றிய பிறகு யோக முறைப்படி உடலிலேயே ஜீவனை சமன் செய்து ஜீவ முக்தி நிலையை அடைவார்கள். இதை யோக நெறியின் உச்ச நிலை என்று சொல்கின்றோம். அப்படி ஜீவசமாதி அடைந்த ஞானிகளின் அருளும் ஆற்றலும் அந்த இடத்தில் கொஞ்சம் கூட குறைவதே இல்லை. சராசரி மனிதர்களின் உயிர் பிரிந்த உடலுக்கும் ஜீவன் முக்தியடைந்த யோகிகளின் உடலுக்கும் பல்வேறு வித்தியாசங்கள் உண்டு. ஜீவன் முக்தியடையும் யோகிகள் யோகக் கலையின் மூலம் உயிர் பிரியாமல் தனது உடம்பிலேயே ஜீவனை சமன் செய்து விடுகின்றார்கள். நம் Melmaruvathur Siddhar பீடத்தில் ஆதி பரம்பொருளே bangaru பாலகனாக அவதரித்து அருள்வாக்கு நல்கி மக்கட்பிணி போக்கி தன் அவதார நோக்கத்தை நிறைவேற்றி பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஜீவன் முக்தியடைந்த நிலையில் நமது ஆன்மீக குருவின் திருமேனியில் இருந்து வியர்வை துளிகள் பூத்து பூத்து வந்ததே இதற்கு சாட்சி. வாழ்நாள் முழுவதும் சித்தாடல்களின் மூலமாக நம்மை சிலிர்க்க வைத்த நம் அம்மா அவர்கள் தனது மேலான உயிர்ப்பு நிலையை தன்னை காண வந்த மக்களுக்கு உணர்த்தினார்கள்.
ஜீவன் முக்தி நிலையில் அளப்பரிய சக்தி வாய்ந்த தெய்வீக அதிர்வுகளோடு குரு பீடத்தில் விருட்சமாக வீற்றிருந்து நமக்கெல்லாம் அருள் பாலித்து வரும் ஆன்மீக குருவை வழிபடும் முறைகளை பற்றியும் ஜீவசமாதி நிலையில் உள்ள சித்தர்களின் ஆற்றல்களை பற்றியும் வெளிச்சம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியில் நாம் காணவிருக்கிறோம். அன்னை நமக்கு அருளியுள்ள ஆன்மீக நுட்பங்களை முறை தவறாமல் கடைபிடிக்க வெளிச்சம் நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதிகளையும் கண்டும் கேட்டும் பகிர்ந்தும் பின்பற்றியும் பயனடையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்னையின் அருளால் வாழ்வில் வெளிச்சம் பெறுவோம். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.